சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உங்களிடம் Pf கணக்கு இருக்கிறதா? இது இல்லை என்றால் சேவைகள் நிறுத்தப்படும், EPFOவின் எச்சரிக்கை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஒவ்வொரு பணியாளருக்கும் EPF கணக்கு உள்ளது. மத்திய அரசு சமீபத்தில் கொண்டு வந்த புதிய தொழிலாளர் குறியீடுகளின்படி ஒவ்வொரு நிறுவனமும் இப்போது எந்த துறையிலும் பணிபுரியும் ஒவ்வொரு ஊழியருக்கும் EPF வசதியை வழங்க வேண்டும். கிக் தொழிலாளர்களுக்கும் PF சலுகைகள் இருக்க வேண்டும் என்ற விதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் இதனுடன் ஊழியர்கள் EPF சேவைகளை பயன்படுத்துவதை எளிதாக்குவதற்காக ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO, அவ்வப்போது புதிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. அதன்படி பணம் எடுக்கும் வரம்புகளை திருத்துவதோடு ATMகள் போன்ற சேவைகளும் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும். EPF வட்டி விகிதங்களும் விரைவில் அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் EPFOவிலிருந்து ஒரு பெரிய எச்சரிக்கை வந்தது. அதாவது EPF சேவைகளை பெற UANஐ செயல்படுத்துவது கட்டாயம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. EPF வலைதளத்தில் உள்ள அனைத்து சேவைகளும் செயல்படுத்தப்பட்ட பின்னரே கிடைக்கும் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் UANஐ செயல்படுத்தாமல் எந்த ஆன்லைன் சேவைகளையும் பெற முடியாது என்று அதன் எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளது. இதனுடன் UAN எண்ணை எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை விவரிக்கும் தெளிவான படிப்படியான வீடியோவையும் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் UAN என்றால் என்ன? UAN என்பது யூனிவர்சல் கணக்கு எண்ணை குறிக்கிறது. இது 12 இலக்க எண். நீங்கள் ஒரு புதிய வேலையில் சேரும்போது நிறுவனங்கள் உங்களுக்கு UAN எண்ணை வழங்குகின்றன. உங்கள் சம்பள சீட்டில் UAN எண் தோன்றும். இந்த எண்ணை செயல்படுத்துவதன் மூலம் நீங்கள் EPF சேவைகளை ஆன்லைனில் பெறலாம். மேலும் UANஐ எவ்வாறு செயல்படுத்துவது? EPF இன் அதிகாரப்பூர்வ போர்ட்டலுக்கு செல்லவும். பிரதான தாவலில், அதாவது தகவலில் உங்கள் UANஐ செயல்படுத்து என்ற விருப்பத்தை கிளிக் செய்யவும். உங்கள் UAN எண், ஆதார் எண், பெயர், பிறந்த தேதி, ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் எண் விவரங்களையும் வழங்கவும். பின்னர் பின் ஐ பெறு என்பதை கிளிக் செய்து உங்கள் ஆதார் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட OTPயை உள்ளிடவும். அதன் பிறகு உங்கள் UAN செயல்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.